பாகிஸ்தான் ரசிகர்களே பாகிஸ்தான் டீமை கழுவி ஊத்திட்டு இருக்காங்க. சூப்பர் 8க்கு வருவாங்களா இல்லையான்னு தெரியல. அப்படி ஒரு சூழ்நிலை போயிட்டு இருக்கு. அதே தான் வந்து ஆஸ்திரேலியாவுக்கும் இந்திய அணியில வந்து பாத்தீங்கன்னா சூப்பர் 8ல எந்த மாதிரி தாக்கத்தை வந்து ஏற்படுத்த போறாங்க. 3 டீம் வந்து சூப்பர் 8க்கு குவாலிஃபை ஆயிருக்காங்க. பிளேயிங் லெவல்ல இந்திய அணியில மாற்றங்கள் இது இருக்குமா? அது மட்டும் இல்லாம ஒரு சில டீம் வந்து பாத்தீங்கன்னா சூப்பர் 8க்கு வர மாட்டாங்க அப்படின்னு ஒரு பேச்சுக்களுமே போயிட்டு இருக்கு. எல்லாத்தையுமே நம்ம ஃபுல்லாவே பார்த்தரலாம். ஹாய் மக்களே, நான் உங்க ஷாம். நிறைய பேர் வீடியோ பாக்குறீங்க, லைக் பண்ணாம பாக்குறீங்க. லைக் பண்ணிட்டு பாத்தீங்க அப்படின்னா தான் இந்த வீடியோ நிறைய பேர் ஷேர் ஆகும். முடிஞ்ச அளவு லைக் பண்ணிட்டு பாருங்க. ஹைப் இருக்கும், ஹைப்பை கூட தட்டி விடுங்க. அதாவது பாகிஸ்தான் வந்து அந்த சொல்லாம இருந்த பைகாட் நாங்க விளையாட மாட்டோம் அப்படின்னு சொல்லாம இருந்திருந்தா கூட இப்படி ஒரு போட்டு அடின்னு அடிச்சிருந்திருக்க மாட்டாங்க. டைரக்டா பிளேயிங் 11 செட் பண்ணிட்டாங்க. ஏசியன் கப்ல எப்படி அடி வாங்கினாலும் அதே மாதிரி அடி வாங்கிட்டு கூட ஈஸியா போயிருந்திருக்கலாம், கடந்து போயிருந்திருக்கலாம். ஆனா இவங்க ஒரு பில்டப்பை கொடுத்து கண்டிஷன் அப்ளை எல்லாம் பண்ணதுனால அது ஒரு மிகப்பெரிய ஒரு பூமா கிரியேட் ஆச்சு. உங்களுக்கே நல்லா தெரியும். ஃப்ளைட் டிக்கெட்ல ஆரம்பிச்சு ஸ்டேடியத்துல வந்து பாத்தீங்கன்னா டிக்கெட் கொடுத்து போற லெவல்ல வந்து நிறைய காசு கொடுத்து எல்லாம் போனாங்கன்னு சொல்லிட்டு நிறைய பேச்சுக்கள்லாம் அடிபட்டுட்டு இருந்துச்சு. இவ்வளோ பெரிய ஹைப் கிரியேட் பண்ணது அவங்க தான். இந்திய அணி வந்து எதுவுமே ரியாக்டே பண்ணவே இல்லை. நாங்கள் லெஃப்ட் ஹேண்ட்ல ஹேண்டில் பண்ணிட்டு போயிடுவோம் அப்படின்ற மாதிரி ஒரு சில டீம் சொல்ல வேணாம். நானு ஒரு சின்ன டீம், வளர்ந்து வர டீம் அடிச்சா எப்படி இருக்குமோ அந்த லெவல்ல தான் வந்து பாகிஸ்தான் வந்து பிளே பண்ணாங்க. பவுலர்ஸை கரெக்டா யூஸ் பண்ணவே இல்லை. அது ஒரு மிகப்பெரிய ஒரு குறையா இருந்துச்சு. ஓப்பனிங் எடுத்தோடனே அபிஷேக் சர்மாவோட விக்கெட்டை வந்து அங்க எடுத்தாங்க. அங்கிருந்து டேக் ஆன் பண்ணி வந்து அபிஷேக் சர்மா விக்கெட் எடுத்த பிறகு இஷான் கிஷனை கழட்டி இருக்கணும். கழட்டலா, அதனால இவங்களை கழட்டிட்டாங்க இந்தியா. அவங்க கழட்டினா கூட பிரச்சனையே கிடையாது, எவனாச்சும் வந்து அடிச்சு போடுவான் அப்படின்ற லெவல்ல தான் இந்தியா இருந்துச்சு. நேற்று நீங்க நல்லா பாருங்க, அதாவது இந்தியாவோட பர்ஃபார்மன்ஸை பொறுத்தளவு இஷான் கிஷன் விட்டு உரிச்சாப்ல, மற்றபடி எல்லாருமே குறைஞ்ச ஸ்ட்ரைக் ரேட்ல தான் 120 ஸ்ட்ரைக் ரேட்ல தான் ஆடி இருப்பாங்க. அப்படி இருக்கும் போதே வந்து 170 கிட்ட அடிச்சிட்டாங்க. அந்த பிச்சை பொறுத்தளவு அவ்வளோ அடிச்சாவே போதுங்கிறதான் அடிச்சிட்டாங்க. டாஸை ஜெயிக்கிறீங்களே, பேட்டிங் எடுக்க வேண்டியதானே, ஒரு கண்ணில் விரல விட்டு ஆட்டி இருக்கலாம்ல. உங்க சைடு எல்லாமே இருந்துச்சு, எல்லாமே பண்ணியிருக்க முடியும். ஆனா ஒண்ணுமே இல்லை, ஒண்ணுமே பண்ண முடியாம நீங்க போயிட்டீங்க அப்படின்னா நம்ம என்ன பண்ண முடியும்? இதுல வேற நல்லா பேசுறீங்க, வேற பேசிட்டு ஜெயிக்கிற எதுவுமே பேசாம நீட்டா வந்து அடிச்சு ஜெயிச்சிருந்தீங்கன்னா கூட இன்னைக்கு வந்து என்ன மாதிரி நீங்களே பாருங்களேன். இப்ப இவ்வளவு பண்ணி இவங்க ஜெயிச்சிருந்தாங்க அப்படின்னா தோக்கும் போதே எப்படி ஜெயிச்சிருந்தாங்கன்னா எப்படி அதை நினைச்சு பாருங்க. நம்ம தோத்துருந்தோம் அப்படின்னா வழக்கமான கௌதம் மாம்சை போட்டு தான் அடிப்பாங்க. அது எந்த ஒரு மாற்று கருத்து மேல கேப்டன்ஷிப்பு யாரையுமே அடிக்க மாட்டாங்க, ஸ்ட்ரெயிட்டா கௌதம் மாம்சை போட்டு தான் அடிப்பாங்க. ஆனா இப்போ உங்க டீமே போட்டு எல்லாம் போட்டு அடிக்கிற நிலைமை ஆயிடுச்சு. அவங்க ரசிகர்கள் எல்லாமே பாத்தீங்கன்னா இந்த வீடியோலாம் நம்மளால பார்க்க முடியுது.
அவங்களே டீமை வந்து கொந்தளிச்சு அவ்வளோ பேசி திட்டுறாங்க. அதெல்லாம் பார்க்கும்போது இதா இருக்கு. அடுத்தெல்லாம் எல்லாம் மாத்திக்கிட்டு நல்லா பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். பண்ணுவாங்களான்னு தெரில, நடக்குமா இல்லைன்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். அடுத்ததா இப்போ சூப்பர் 8க்கு அவங்க போவாங்களா இல்லையா அப்படின்ற ஒரு இதுவுமே போயிட்டு இருக்கு. யூஎஸ்ஏ ஆல்மோஸ்ட் செகண்ட் பொசிஷன்ல இருக்கு. இந்தியா 6 பாயிண்ட் வந்து கம்ஃபர்டபுளா ஹாட்ரிக் வெற்றி இதாகிட்டு சூப்பர் 8க்கு குவாலிஃபை ஆயிட்டாங்க. இன்னொரு மேட்ச் வந்து அவங்க ஜெயிச்சாலும் சரி தோத்தாலும் சரி அழகா சூப்பர் 8 போயிடுவாங்க. இப்போ பாகிஸ்தானை பொறுத்தளவு நெட் ரன் ரேட்டும் கம்மியாவே இருக்கு. அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா யூஎஸ்ஏக்கு நெட் ரன் ரேட் நல்லாவே இருக்கு. ஒண்ணுமில்ல, நமீபியா கூட தோத்துட்டாங்க. அன்னைக்கு டே அவங்களோட தான் இருந்துச்சு. ஏதோ ஒண்ணு வில்லங்க நடந்து இப்ப ஜிம்பாப்வே வந்து 2வது முறை ஆஸ்திரேலியா அடிச்சிச்சு. இப்ப இத்தாலி பாத்தீங்கன்னா இங்கிலாந்துக்கே டஃப் ஃபைட் கொடுக்குது. கிட்டத்தட்ட 200 டார்கெட் வச்சுமே இன்னைக்கு மேட்ச்ல வந்து பாத்தீங்கன்னா அவங்க 178 வரைக்கும் வராங்க. அதனால வந்து அவங்களோட பெஞ்சமின்லாம் விட்டு உரிக்கிறாப்ல. 6 சிக்ஸ் எல்லாம் போட்டு வந்து 60 ரன்கள் பக்கம் 25 பால்ல அடிக்கிறாப்ல. அதனால வந்து யாரையுமே வந்து வந்து நம்ம இப்படிதான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குறைச்சலா எடை போடவே முடியாது. என்ன வேணா நடக்கலாம். சப்போஸ் நமீபியா ஜெயிச்சுட்டாங்க அப்படின்னா சோலி முடிஞ்சு, அவ்வளவுதான், முடிஞ்சிச்சு. சூப்பர் 8 வர முடியாது, யூஎஸ்ஏ வந்துடும், சூப்பர் 8 வந்துடும். அவங்களும் டஃப் ஃபைட் கொடுக்குற மாதிரி தான் இருக்காங்க. வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்ன நடக்குது. அதே நிலைமை தான் வந்து பாத்தீங்கன்னா ஆஸ்திரேலியாவுக்கு இருக்கு. இப்ப மேட்ச் பார்க்கும்போது சூப்பரா போயிட்டு இருக்கு. இப்ப வரைக்கும் 100 ரன்னுக்கு மேல ஒரு விக்கெட் இழப்பு. டிராவிஸ் ஹெட்டும் அப்புறமேட்டு மார்ஸும் போட்டு கொளுத்தி எடுத்துட்டு இருக்காங்க. எனக்கு பாரு ஜெயிக்கிற மாதிரி தான் இருக்காங்க. சப்போஸ் அவங்க தோத்துட்டாங்க ஸ்ரீலங்கா கூட அப்படின்னா கண்டிப்பா அவங்களுமே வந்து பாத்தீங்கன்னா வெளியில போயிடுவாங்க. ஜிம்பாப்வே வந்து பாத்தீங்கன்னா சூப்பர் 8 குவாலிஃபை ஆயிரும். அவங்களுக்குமே வந்து ரொம்ப வந்து இக்கட்டான சூழ்நிலை தான் இருக்கு. இப்போ வரைக்கும் நம்ம பார்க்கும்போது India, West Indies, South Africa இவங்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா சூப்பர் 8 வந்து குவாலிஃபை ஆயிருக்காங்க. என்ன எந்தெந்த டீம் வந்து வரப்போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். அது மட்டும் இல்லாம இந்திய டீமோட பிளேயிங் 11 வந்து பாத்தீங்கன்னா 11ல வந்து சூப்பரான பிளேயர்ஸ் எல்லாம் இருக்காங்க. இருந்தாலுமே அபிஷேக் சர்மா வந்து இந்திய டீமுக்கு வந்து ஒரு முக்கிய தூணாகவே இருந்தார். அதனால கண்டிப்பா அவரு பிளேயிங் 11ல இருக்கும்போது அவ்வளோ இதா இருக்கும். அப்பா அபிஷேக் திரும்பி வந்துட்டாராப்பா, கண்டிப்பா இன்னைக்கு வந்து 25 பால்ல ஒரு 80 எதிர்பார்க்கலாம் அப்படின்னு சொன்னதை அவரோட அப்படியே இஷான் கிஷன் எதை எடுத்துக்கிட்டு போன மாதிரி இஷான் கிஷன் உள்ள வந்ததுல இருந்து அபிஷேக் சர்மாவோட ஃபார்ம் வந்து அந்த அளவு இல்லாத மாதிரி இருக்கு. நம்ம கடைசியா நியூசிலாந்து சீரீஸ்ல நம்ம பார்த்தோம், ஒரு சில மேட்ச்ல வந்து டக் ஆயிருக்காரு. இப்போ ஒரு மேட்ச் டக் ஆனாரு, டிராப் பண்ணாங்க, இன்ஜுரின்னு அதாவது உடல்நிலை சரியில்லைன்னு சொல்லிட்டு டிராப் பண்ணாங்க. இந்த மேட்ச் வந்து பாத்தீங்கன்னா டக் ஆயிட்டாப்ல. அப்படி இருக்கும்போது தொடர்ந்து இதுக்கு முன்னாடி மேட்சையும் பார்க்கும்போது அவரோட ஃபார்ம் வந்து கொஞ்சம் கொஞ்சமா குறைஞ்சிக்கிட்டே வருது. அது என்ன காரணம் அப்படின்னு சொல்லிட்டு தெரியவே இல்லை. ஒரு இஷான் கிஷன் ஃபார்ம்ல இருக்கனால இவர் வந்து பார்த்தான்னு நினைச்சா அவுட் ஆகுறாரா இல்ல என்ன கர்மாந்திரம்னு சொல்லிட்டு நம்மளுக்கு தெரியவே இல்லை. இப்பதான் வந்து மிகப்பெரிய ஒரு 2 லெஃப்ட் ஹேண்டர்ஸை போட்டு நம்ம ஓப்பனிங் இறக்கிறதுக்கு பேசாம அபிஷேக் சர்மாவை டிரா பண்ணலாம் அப்படின்ற ஒரு பேச்சுக்களும் அடிப்படுது. இல்ல வேற யாராச்சும் எஸ்எஸ்சி ஜெய்ஸ்வாலு இல்ல வேற யாராச்சும் கூட இந்த இடத்துல கொண்டு வரலாமா அப்படின்ற நோக்குல வந்து பேசப்படுது. ஆனா என்னைய பொறுத்தளவு அபிஷேக் சர்மா இன்னும் நான் சொல்ற மாதிரி ஒரு 10 தடவை ஃபெயில் ஆனாலும் கண்டிப்பா டீம்ல வச்சிருப்பாங்க அப்படின்ற மாதிரிதான் தோணுது. ஆனா சுப்மன் கில்லுக்கு எவ்வளோ சான்சஸ் கொடுத்தாங்க, சூரியகுமாருக்கு கேப்டனா வந்து 23 இன்னிங்ஸ் ஆடவே இல்லை. அதுக்கப்புறமேட்டு தான் விளையாண்டாரு. ஆனா அபிஷேக் சர்மா எடுத்தோன்னே இந்த கால் எடுக்க மாட்டாங்க. இன்ஜுரி மேபி உடல்நிலை சரியில்லை அப்படின்னா தான் டிராப் பண்ணுவாங்களே ஒழிய மற்றபடி டிராப் பண்ணுறதுக்கான வாய்ப்பு வந்து சுத்தமாக கிடையவே கிடையாது. அவர் தான் டீம்ல இருப்பாரு அப்படின்ற மாதிரி தான் போயிட்டு இருக்கு. வெயிட் பண்ணி பார்க்கலாம். மற்றபடி டீம் வந்து கம்ஃபர்டபுளா தான் இருக்கு. திடீர்னு வந்து திலக் வர்மா நல்லா ஆடுறாப்புல, திடீர்னு கட்டையை போடுறாப்புல. அதனால வந்து ஓரளவு வந்து மிடில் ஆர்டர் ஓகேவா தான் இருக்கு. ஸ்கை வந்து டக்குன்னு வந்து இப்ப நல்ல ஃபார்ம்ல இருக்கனால காப்பாத்திடுறாரு. கிளைமேக்ஸ்ல வந்து ஒரு சில மேட்ச் தான் வந்து போனாலுமே ஹர்திக் பாண்டியா நல்லாவே பண்ணிடுறாரு. அதனால எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. ரிங்கு பொறுத்தவரை கடைசியா வந்து ஏதாச்சும் வந்து பாத்தீங்கன்னா அவரால் முடிஞ்ச ரன்களை வந்து பாத்தீங்கன்னா தேத்தி கொடுத்துட்றாரு. அதாவது டீம் வந்து கம்ஃபர்டபுளா இருக்கு. சூப்பர் 8 பொறுத்தளவு பாத்தீங்கன்னா கண்டிப்பா பலம் வாய்ந்த அணிகள் எல்லாமே வரும். இந்தியாவுக்கு வந்து கண்டிப்பா ஒரு சிம்ம சொப்பனமா இருப்பாங்க. ஆனா இந்தியாவுக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. ஏன்னா T20யை பொறுத்தளவு இந்தியா அவ்வளோ ஒரு டாமினேட் பர்ஃபார்மன்ஸை வந்து வெளிப்படுத்திட்டு இருக்காங்க. ஓடிஐல பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா என்னதான் அங்கங்க பிசிறு தட்டுச்சு இப்போ லாஸ்டா. ஆனா T20யை பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா ஏசியன் கப்ல ஆரம்பிச்சு எல்லாத்துலயும் வந்து பார்த்தீங்கன்னா சூப்பரா பண்ணிட்டு இருக்காங்க. இந்த பாகிஸ்தான் கூட எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா ஓடிஐல ஜெயிச்சதே இல்லை பாகிஸ்தான் நம்ம கூட. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா 8 போட்டி போட்டு 8மே இவங்க தான் வின் வேர்ல்டு கப். அதே மாதிரி இப்போ வந்து ஒரு மேட்ச் தான் வந்து தோத்துருக்காங்க, மிச்சம் எல்லா மேட்சும் வந்து வின் ஆயிருக்காங்க. அந்த மாதிரி அப்படி ஒரு பர்ஃபார்மன்ஸ் வந்து இந்தியா பண்ணிட்டு இருக்காங்க. முன்ன இருந்த பாகிஸ்தான் டீம் இப்ப இல்லை. அதுதான் இது பண்ணும். அதுவும் ஒரு சில ஸ்பின்னர்ஸ் எல்லாம் நல்லாவே பண்றாங்க. ஒரு சில பேட்டர்ஸுமே நல்லா தான் பண்றாங்க. கரெக்டா வந்து ஓவர்ஸை கொடுத்து கரெக்டா பேட்டிங் பண்ணாங்க அப்படின்னா கண்டிப்பா ஒரு கம்பேக் கொடுத்துட்டு இந்த ஏசியன் கப்ல வந்து ஓரளவாச்சும் ஒரு சில மேட்சஸ்கள் வந்து ஜெயிச்சாங்க. அதே மாதிரியே இந்த வேர்ல்டு கப்லையும் அவங்க ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஆனா அவங்க என்ன பண்ண போறாங்கன்னு சொல்லிட்டு தெரியவே இல்லை. நீங்க சொல்லுங்க, உங்களை பொறுத்தளவு இந்த சூப்பர் 8ல எந்தெந்த டீம்லாம் வரதுக்கான வாய்ப்புகள் இருக்கு? சப்போஸ் சூப்பர் 8ல மீண்டும் பாகிஸ்தானோட இந்தியா மோதக்கூடிய நிலைமை ஆச்சுன்னா அதுல மீண்டும் அவங்க ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கா? உங்களோட கருத்துக்கள் எல்லாத்தையுமே மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.